ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போவது, தினமும் இந்த எண்ணெயில் சமைத்தால் வீட்டில் நிரந்தரமாக தங்கி தொல்லை கொடுத்து கொண்டிருக்கும் கடன் சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு வெளியே ஓடிடும். அது எப்படி என்பதை பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். வீட்டில் அழையா விருந்தாளியாக வந்து அமர்ந்து கொண்டு நம்மை தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் கடன். என்னதான் கஷ்டப்பட்டாலும் இந்த கடனை வீட்டிலிருந்து விரட்டி அடிக்க முடியவில்லை. கடனால் நிம்மதியை இழந்து சந்தோஷத்தை இழந்து தவிப்பவர்களுக்கு இந்த பரிகாரம். எளிமையான முறையில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தாலே போதும், வீட்டில் இருக்கும் கடன் அலறி அடித்து வெளியே ஓடிவிடும் என்கிறது சாஸ்திரம். தினமும் வீட்டில் இந்த எண்ணெயில் சமைத்தாலே போதும், இந்த வாசத்திற்கு வீட்டில் தங்கி இருக்கும் கடன் வெளியே ஓடிவிடும். அது எந்த எண்ணெய் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆர்வம் உள்ளவர்கள் பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கழுத்தை நெருக்கும் கடன் பிரச்சனையில் இருந்து கலக்கம் இல்லாமல் வெளிவந்து விடலாம். முதலில் அது எந்த எண்ணெய் என்று பார்ப்போம். பிறகு அதற்கு உண்டான காரணத்தையும் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் தினமும் வீட்டில் சமைக்க வேண்டிய எண்ணெய் கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெயில் சமைத்தால் அதிக காரத்தன்மை வெளிப்படுமோ, சமையலின் ருசி மாறிவிடுமோ என்றெல்லாம் பயப்படவே வேண்டாம். நிறைய வட மாநிலத்தவர்கள் இன்று இந்த எண்ணெயை சமையலில் பயன்படுத்துகிறார்கள். சாதாரணமாக தாளிப்பது போல தினமும் ஒரு ஸ்பூன் எண்ணெயாவது சமையலில் நீங்கள் இந்த கடுகு எண்ணெயை சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த கடுகு எண்ணெயை பாத்திரத்தில் ஊற்றி சூடு செய்யும் பொழுது வெளிவரக்கூடிய அந்த வாசம் உங்கள் வீட்டில் இருக்கும் கடன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுவதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதற்கு பின்னால் ஒரு ஜோதிட ரகசியமும் இருக்கிறது. கடுகு என்பது செவ்வாயின் காரகத்துவமாக சொல்லப்பட்டுள்ளது. கடுகு எண்ணெயை சமையலறையில் தினமும் பயன்படுத்தினால் செவ்வாய் பகவான் நம்முடைய வீட்டில் வலுப்பெறுகிறார். பணத்தை கடனாக கொடுத்து வசூல் செய்ய முடியாதவர்களும் இதை செய்யலாம். கடனை வாங்கிவிட்டு திருப்பி கொடுக்க முடியாதவர்களும் இந்த பரிகாரத்தை செய்து வர நிச்சயமாக பண பிரச்சனைகளுக்கு உண்டான ஒரு விடிவு காலம் சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அடிக்கடி வண்டியிலிருந்து விழுந்து அடிபடுகிறது, விபத்து நடக்கிறது என்பவர்கள் மாதம் ஒரு முறை கொஞ்சமாக கடுகு எண்ணெயை உடல் முழுவதும் பூசி குளித்தால் அப்போதும் இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து விடுவீர்கள்.
கடுகு எண்ணெய்க்கு பின்னால் இத்தனை விஷயங்கள் அடங்கியிருக்கிறது. உங்கள் வீட்டில் உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த கடுகு எண்ணெயில் சமைத்து கொடுக்கலாமா என்ற சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் மருத்துவரிடம் கேட்டுவிட்டு பிறகு நீங்கள் இதை சமையலுக்கு பயன்படுத்தலாம். நிறைய வேண்டாம், தினமும் சட்னி தாளிக்க ஒரு ஸ்பூன் கடுகு எண்ணெய் பயன்படுத்தினாலும் அது உங்கள் குடும்பத்திற்கு பல வகையில் நன்மையை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை உள்ளவர் மேல் சொன்ன இந்த ஆன்மீக விஷயங்களை பின்பற்றி பலன் பெறுங்கள். ஆன்மீக தகவல்களில் கூறப்படும் விஷயங்களை தெரிந்தும் தெரியாமலும் அரை குறையாக எதையும் செய்யக்கூடாது. எதை பற்றியும் முழுமையாக தெரிந்து கொண்டு உங்களால் எது முடிகிறதோ அந்த பரிகாரங்களை முறைப்படி செய்தால்தான் பலன் கிடைக்கும். ஏனோ தானோ என்று எதையும் செய்யக்கூடாது. உடல் சுத்தமும் உள்ள சுத்தமும் மிக அவசியம் என்பதை உணரும் போது அந்த இறைவனிடம் இருந்து எல்லா விதமான சௌபாக்கியங்களும் உங்களை தேடி வரும். ஏதாவது ஆன்மீகம் குறித்த சந்தேகங்கள் இருந்தால் உங்களது கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். அதற்கான பதிலை எனக்கு தெரிந்தவரை கூறுகிறேன். அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர் கிரியேஷன்ஸ். நன்றி, வணக்கம். ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போவது தீராத கடன் தீர செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த ஐந்து பொருட்களை மறக்காமல் வாங்கி பூஜை அறையில் வைத்து விடுங்கள். கடன் தீர்ந்து பண வரவை அதிகரிக்கும் வழிபாடு. காக்கும் கடவுளான கந்த கடவுளுக்கு பல பெயர்கள் இருந்தாலும் அவருக்கு முதலில் தோன்றிய பெயராக கார்த்திகேயன் என்றே சொல்வார்கள். இதற்கு காரணம் இவர் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதே. அதனால்தான் கிருத்திகை நட்சத்திரமும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த நட்சத்திர நாளில் நாம் விரதம் இருந்து இவரை வழிபடும் போது நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்கும். கிருத்திகை தினமே இத்தனை விசேஷம் எனும்போது கிருத்திகை நாளில் முருகனுக்கு உகந்த இந்த பொருட்களை வாங்கி வைத்து வணங்கும் போது நம்முடைய கடன் தீரும் என்று சொல்லப்படுகிறது. அதை பற்றியதொரு விளக்கத்தை ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். கடன் தீர கிருத்திகை விரத வழிபாடு. இந்த இந்த வழிபாட்டை விரதம் இருந்து செய்பவர்கள் செய்யலாம். அப்படி இருக்க முடியாதவர்கள் அசைவத்தை தவிர்த்துவிட்டு எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். இவருக்கு செவ்வரளி மலர் மாலை போட்டு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து உங்களால் இயன்ற ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தை படைத்து முருகருடைய நாமத்தை ஜெபித்து நாள் முழுதும் அவரை நினைத்து வழிபாடு செய்தாலே போதும். இத்துடன் இந்த பொருட்களையும் வாங்கி பூஜை அறையில் வைக்க வேண்டும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வழிபாட்டு நாளில் சில பொருட்களை வாங்கும் பொழுது நம்முடைய கஷ்ட நிலை மாறிவிடும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி கடனும் தீர்ந்துவிடும்.
பொதுவாக வீண் விரயங்களை தடுப்பதற்கு துவரையை வாங்க வேண்டும் என்று சொல்வார்கள். முருகனுக்கு உகந்த பொருளும் துவரையே. எனவே சிறிது அளவு இன்றைய தினத்தில் துவரை வாங்கிக் கொள்ளுங்கள். அதேபோல் செம்பு, செண்பக மலர் இதையும் இன்றைய தினத்தில் வாங்குவது சிறப்பு. அடுத்து முருகருக்கு உகந்த நிறம் சிவப்பு. இந்த நாளில் ஒரு சிறிய சிகப்பு நிறத்திலான துணி வாங்கி முருகர் படத்திற்கு முன் வைத்து வழிபடலாம். அதேபோல் இவற்றுடன் சந்தனம் இதிலும் சிறிதளவு இன்றைய நாளில் வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த பொருட்களை எல்லாம் இந்த நாளில் நீங்கள் வாங்கும்போது உங்களுடைய பண வரவு அதிகரித்து கடன் அடைவதற்கான வாய்ப்பு பெருகும். நோய் நொடியின்றி நிம்மதியான வாழ்க்கை வாழ முருகர் வழிபாடு மிகவும் சிறந்தது. அதுவும் சிறப்பு வாய்ந்த தினத்தில் இந்த வழிபாட்டை செய்து வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற கந்த கடவுளை வேண்டிக் கொள்வோம். இரண்டாவதாக கேட்ட வரம் கிடைக்கும் முருகன் வழிபாடு பற்றி பார்க்கலாம். திருச்செந்தூர் முருகன், திருத்தணி முருகன், வடபழனி முருகன், சிறுவாபுரி முருகன் எந்த முருகனாக இருக்கட்டும், உங்களுக்கு இஷ்டப்பட்ட முருகனை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து நான்கு முனைகளிலும் மஞ்சள் வைத்து நடுவில் ஒரு மஞ்சள் பொட்டு வைத்து முதலில் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை எழுத வேண்டும். அதன் பிறகு அந்த காகிதத்தின் நடுவே உங்கள் கோரிக்கை, ஒற்றை கோரிக்கையை ஒரு வரியில் எழுதி கீழே திருச்செந்தூர் முருகன் துணை, திருப்போரூர் முருகன் துணை, வடபழனி முருகன் துணை, பழனி முருகன் துணை என்று எந்த முருகனை வேண்டுமென்றாலும் துணைக்கு கூப்பிடலாம். உங்களுக்கு இஷ்டப்பட்ட முருகனை துணையாக எழுதி மடித்து பூஜை அறையில் இருக்கும் முருகப் பெருமானின் திருவுருவப் படத்துக்கு கீழ் இந்த காகிதத்தை வைத்து விடுங்கள். தினமும் அந்த முருகனை நினைத்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி நீங்கள் எழுதிய அந்த கோரிக்கை கட்டாயம் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் கேட்ட வரம் நாற்பத்தி எட்டு நாட்களில் கிடைக்கும். அந்த பேப்பரில் எழுதிய கோரிக்கை நிறைவடைந்த பிறகு நீங்கள் அந்த பேப்பரில் எந்த முருகனின் பெயரை எழுதி வைத்தீர்களோ அந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று அந்த முருகனுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துவிட்டு இந்த பேப்பரை கொண்டு போய் அந்த முருகன் கோவில் உண்டியலில் ஒரு காணிக்கையோடு சேர்த்து மடித்து போடலாம். வழிபாட்டை செய்யும் போது இது ஒரு சாதாரண வழிபாடாக தெரியலாம். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கும் சக்தி ரொம்ப பெரியது. உங்களுடைய நம்பிக்கை தான் இந்த பரிகாரம். முருகப் பெருமானே வந்து உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்று நம்பி இதை செய்து பாருங்கள். நிச்சயம் நன்மை நடக்கும். அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர் கிரியேஷன்ஸ். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போவது தீராத கடன் பிரச்சனையை தீர்க்கும் செடிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடிகள் வீட்டில் இருந்தால் போதும், கடன் பிரச்சனை வராது. அனைவரும் துளசி செடியை மகாலட்சுமியாக வழிபட்டு செல்வ செழிப்பையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் தெரியாத விஷயம், கற்பூரவள்ளி செடி வெறும் மூலிகை செடி மட்டுமல்ல, கற்பூரவள்ளியும் மகாலட்சுமியின் அம்சம்தான். இந்த கற்பூரவள்ளி செடியை முறையாக வாஸ்துப்படி வைத்து வழிபட்டால் வீட்டில் உள்ள கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து செல்வ செழிப்பு பெருகும், ஆரோக்கியம் பெருகும், குடும்பத்தில் பிரச்சனைகள் தீரும், சங்கடங்கள் தீர்ந்து குடும்ப ஒற்றுமை மேம்படும். குடும்பத்தில் உள்ள அனைத்து சங்கடங்களும் தீர்ந்து வீட்டில் ஒற்றுமையும் நிம்மதியும் அதிகரிக்கும். துளசி செடி வழிபாடு என்பது இந்து மதத்தில் அதிக அளவு உள்ளது. ஆனால் கற்பூரவள்ளி செடியை வழிபடுவது என்பது புதிதாக இருக்கும் சிலருக்கு. காரணம், கற்பூரவள்ளியை வெறும் மூலிகை செடியாக மட்டுமே பாவித்து அனைவரும் வளர்த்திருப்பார்கள். கற்பூரவள்ளி செடி கண்ணில் பட்டாலே நாம் செல்லும் செயலில் வெற்றி கிடைக்கும். நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை எண்ணங்கள் விரண்டோடும், நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும். ஆகையால் வீட்டில் எப்பொழுதும் கண்ணில் படும்படியான இடத்தில் கற்பூரவள்ளி செடிகளை வைத்திருப்பது மிகவும் சிறந்தது. செல்வ செழிப்பு பெருகுவதற்கு வீட்டில் ஒரு கற்பூரவள்ளி செடியை வைத்து தினமும் வணங்கினால் மகாலட்சுமி தேவியின் அருள் கிடைத்து வீட்டில் செல்வம் பெருகும். இந்த செடியில் வரும் வாசனை மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். மேலும் இந்த வாசனையை நுகர்ந்தாலே மனதிற்கு ஒரு அமைதியும் கிடைக்கும். இந்த செடியின் வாசனை ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. சுவாச பாதையில் உள்ள கோளாறுகளை இந்த செடியின் நறுமணத்தை நுகர்ந்தால் சரியாகும். இத்தகைய நற்பண்புகளை கொண்ட இந்த கற்பூரவள்ளி செடியை மகாலட்சுமி தேவியாக நினைத்து எப்படி வழிபடுவது என்பதை தெரிந்து கொள்ளலாம். கற்பூரவள்ளி செடிகளை நாம் தினமும் சென்று வரும்பொழுது கண்களில் தெரியும் அளவிற்கு நட்டு வைத்து வளர்க்க வேண்டும். அப்படி நாம் வெளியில் சென்று வரும்பொழுது கற்பூரவள்ளி செடியை பார்க்க நேர்ந்தால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். வெளியில் செல்லும் பொழுது பார்த்தால் செல்லும் காரியம் சிறப்பாக நடைபெறும். உள்ளே வரும் பொழுது பார்த்தால் நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை எண்ணங்கள் இழுத்து கொண்டு நம் மனதிற்கு நம்மை சுற்றியும் நேர்மறை எண்ணங்களை கொடுக்கும். தினமும் இந்த செடிக்கு நீரூற்றும் பொழுது மகாலட்சுமி தேவியை மனதில் நினைத்து கொண்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிக் கொண்டீர்களானால் உங்கள் தேவை நிச்சயமாக நிறைவேறும். கடன் பிரச்சினை தீர்வதற்கும் வருமானம் அதிகரிப்பதற்கும் சேமிப்பு பெருகுவதற்கும் சில பரிகாரங்கள் உண்டு. அந்த பரிகாரங்களை செய்வதோடு விடாமுயற்சியோடு கடும் உழைப்பையும் கொடுத்தால் நம் வருமானம் அதிகரிப்பதோடு கடன் பிரச்சனை தீர்ந்து வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் பெருகும். வீட்டில் வாஸ்து சாஸ்திரப்படி சில செடிகளை வளர்ப்பதன் மூலம் மகாலட்சுமியின் அருளும் செல்வ செழிப்பும் வருமானமும் அதிகரிக்கும்.
அப்படி வீட்டில் வாஸ்து மூங்கில் செடிகளாக சிறிய அளவிலான மூங்கில் செடிகள் வாஸ்து செடிகள் என்று கடைகளில் கிடைக்கும். அதனை வாங்கி வளர்க்கும் போது புகழும் செல்வமும் அதிகரிக்கும். அந்த செடிகளை வாங்கி வளர்க்கலாம். செம்பருத்தி செடி மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. செம்பருத்தி செடி வளர்ப்பதும் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு உதவுகிறது. செம்பருத்தி பூக்களை விநாயகருக்கு வைத்து வழிபட வேண்டும். அதேபோல் மாதுளை செடியும் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. வீடுகளில் மாதுளை செடிகள் வளர்த்தாலும் லட்சுமி கடாட்சம் பெருகும், கடன் பிரச்சனை தீரும். நாம் வளர்க்கும் செடிகள் எல்லாம் வெறும் செடிகள் மட்டுமல்ல, மூலிகைகளாகவும் அவற்றில் ஆன்மீக அம்சமும் அமைந்திருக்கிறது. ஆகையால் வீட்டில் வளர்க்கும் செடிகளில் என்ன நன்மை இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அந்த செடிகளை முறைப்படி எந்த திசையில் வளர்க்க வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டு வளர்த்தால் வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம், வருமானம் அதிகரித்து குடும்ப ஒற்றுமை போன்றவைகள் நிலைத்திருக்கும். இது போன்ற செடிகளை வீட்டில் வளர்த்து செல்வ செழிப்போடு வாழ்வீர்களாக. அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர் கிரியேஷன்ஸ். நன்றி, வணக்கம்.